Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், pawan Sehrawat தான். ரைட், pawan ஷெராவத்தும் அவங்க கோச்சும் மேட்சுக்கு முன்னாடி வந்தாங்க. மேட்சுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், தோத்துட்டாங்க. Forty one is to thirty seven, நாலு பாயிண்டில். pawan நைன் பாயிண்ட் எடுத்தார். வழக்கம் போல் தேவாங் போ போகும்போது சொல்லிட்டு போயிடுவார் பிறகு ஸ்கோர் போர்டு பது பத்துக்கு மேலே எழுதி வச்சுக்கிறது வந்துடுறேன்னு. பதினாலு பாயிண்ட் எடுத்துட்டாரு டக்குன்னு. அயன் அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ண முடியல. எனிவே மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. மேட்சுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்றதை நான் கடகடன்னு சொல்லிடுறேன். ரெண்டு பேரும் வந்தாங்க. கோச்சிட்டு என்ன கேட்டாங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். கோச், நீங்கள் எப்போதுமே உங்கள் டீமை பிளே ஆஃபுக்கு கொண்டு போயிட்டீங்க. எப்பப்போ எந்தெந்த டீமுக்கு கோச் பண்ணாலும் இந்த வாட்டி எப்படி என்ன நினைக்கிறீங்க, இந்த டீம் ஆல்சோ இந்த டீமையும் கொண்டு போயிடுவியா பிளே ஆஃபுக்குன்னு கேட்டாங்க. देखो हमारा पूरी कोशिश है, जो मैच बचा है do or die, हार या जीत का परवाह नहीं करेंगे। बस बोल दिया कैप्टन को do or die match Khelo, give hundred percent और I am confident, நாங்கள் நல்லா கான்ஃபிடென்ட், our team will do well. அதாவது என்ன சொன்னார்னா, எங்களுக்கு வந்து ஃபுல்லாக கோஷிஷ் பண்ணுவோம் பிளே ஆஃப் போகிறதுக்கு. வெற்றி தோல்வி ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா மேட்சுமே டூ ஆர் டை விளையாடுன்னு சொல்லிட்டேன் பசங்கிட்ட. வெற்றி தோல்வி அப்புறம் பார்ப்போம். கேப்டன் கோபி போல் தியா, கேப்டன் டீம் சொல்லிட்டேன் நான், டூ ஆர் டை நினச்சிட்டு மேட்ச் ஃபுல்லாக டூ ஆர் டை விளையாடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுங்க. ஸோ நான் கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கேன், எங்கள் டீம் will do well அப்படி அப்படின்னாரு. இன்னொரு கேள்வி கேட்டாங்க, you have two experience raider and அதான் விஜய் மாலிக்கும் பவனும் சொல்கிறார் அவர். அண்ட் பாட்னா பைரேட்ஸில் ரெண்டு யங் ரைடர் இருக்காங்க, தேவாங் அண்ட் அயன், எப்படி அவங்கள ஸ்டாப் பண்ண போகிறீங்க, அது கொஞ்சம் சொல்கிறது அப்படின்னாரு. அவர் சொல்கிற கண்டிப்பாக நாங்கள் தேவாங் ஸ்டாப் பண்ணி ஆகணும், அவர் ஸ்டாப் பண்ணலன்னா ஜெயிக்கிறதுக்கு கஷ்டம். அயன் ஆல்சோ அண்ட் அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜியோடு தான் நாங்கள் வந்திருக்கோம். கேப்டன்ட்ட கூட சொல்லியிருக்கோம் அதை எப்படி விளையாடணுன்னு. இன்றைக்கி மேட்ச் ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த பக்கம் வெற்றி போதும், மேட்ச் நல்லாயிருக்கும். பூரா தேஷ் என்ன ஹோல் இந்தியாவும் அண்ட் வேர்ல்டு, ஃபுல் வேர்ல்டு உலகமே இந்த மேட்ச் பார்ப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் நோ டவுட், எங்கள் பிளேயர்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தான், எப்போ தேவையோ அப்போ கண்டிப்பாக அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னாரு. ஸோ இதுதான் கோச்சை கேட்டது. அண்ட் பவன்ட்ட என்ன கேட்டாங்கன்னு லைனாக ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போயிடுறேன். பவன்கிட்ட கேட்டாங்க, எட்டு வருஷம் ஆச்சு telugutitans பிளே ஆஃபுக்கு போய், உனக்கு ஏதாவது ப்ரெஷர் இருக்கான்னாரு. இல்லை, நோ நோ ப்ரெஷர் ப்ரெஷர் குச்சி நீ ஏன்ட்டார். ப்ரெஷர்லாம் ஒன்றும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்போம். அண்ட் கோச் வந்து எப்போதுமே என்கிட்ட சொன்னதில்லை கண்டிப்பாக நீ ஜெயிச்சுட்டு தான் வரணும்னு. அண்ட் ப்ராக்டிஸ் போகவும் சொன்னதில்லை ஜெயிச்சு தான் வரணும்னு. நீ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணு, result will take care, result ஆட்டோமேட்டிக்காக வரும், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படி தான் எங்கள் கோச் சொல்வார். ஸோ நோ ப்ரெஷர்னாரு. ரைட், இன்னும் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது. அப்புறம் pawan, போன மேட்ச் நீங்கள் குஜராத்துக்கு எதிராக had the best second half, second half ரொம்ப பிரமாதமாக விளையாடினீங்க, என்ன டிஃப்ரென்ஸு ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் அப்படி என்ன பண்ணிட்டீங்க என்ன கேட்டாங்க. சொன்னார், coach coach of seven coach of time out लिया था और डायरेक्टली बोल दिया भाई do or die खेलो और कुछ नहीं बचा है अभी, सिर्फ do or die खेलो, सारे राइड ट्राई करो। और उसके बाद शायद एक या दो राइड हम लोग ने एम्प्टी की थी, लेकिन सेकेंड हाफ में पूरे ट्राई किया हम लोग ने। அதாவது கோச் எங்கிட்ட கூப்பிட்டு டைம் அவுட் எடுத்து சொன்னார் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே, இது பாருங்கள், டேரக்ட் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டார், இது பாரு பிரதர்ஸ், டூ ஆர் டை விளையாடுங்க நீங்கள், இப்போ தோக்கிறது ஒன்றும் இல்லை நம்ம கையில், அண்ட் கண்டிப்பாக ஜெயிச்சு தான் ஆகணும், எல்லா ரைடுமே ட்ரை பண்ணுங்கள், எம்டியாக வராதிங்க. அண்ட் அஜய் தாக்கூர் இதே தான் சொன்னார். அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். நாங்களும் நல்லா எல்லாமே டூ ஆர் டையாக தான் போனோம். ஒன்று ரெண்டு ரைடு தான் எம்டியாக வந்தோம். பட் அதனால தான் செகண்ட் ஹாஃப் இன்னும் ப்ரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸாக இருந்தது. ஃபுல்லாக ட்ரை பண்ணோம் அப்படின்னாங்க. அப்புறம் ஏதோ ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காரு பாருங்க pawan, அதை பற்றி கேட்டாங்க. உன்னோட சோஷியல் மீடியா வீடியோ பார்த்தேன் அண்ட் பயங்கரமாக வைரலாக போயிருக்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்வாக் ஹே அப்படின்னாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்வாக் தெரியுது, அதில் ஃபிட்டாக வேறு தெரியுது ஹண்ட்ரட் பர்சன்ட், அது என்ன அது திடீர்னு ஒரு வீடியோ அப்படின்னு கேட்டாங்க. நான் இது வரைக்கும் பார்க்கல அந்த வீடியோ, நீங்கள் பார்த்தீங்களா? சொல்லுங்கள் அது என்னன்னு. அவர் பதில் சொன்னார், எஸ், இந்த டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடிலேருந்து ஃபிட்னஸ் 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 தான் நான் கான்சன்ட்ரேட் பண்ணேன். கோச்சுன்னே மேருக்கோ ஆஸ் அ கர்வாதியானார். கோச்சு தான் சொன்னார் ஃபிட்னஸை கான்சன்ட்ரேட் பண்ணு, உனக்கு இன்னுமே கேமை பற்றிலாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, ஃபிட்னஸ் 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 சொல்லிகிட்டே இருந்தார். டோர்னமெண்ட் முன்னாடியிலே இருந்தேன். I think நான் இந்த பத்து சீசனில் இந்த சீசன் தான் ஃபிட்னஸ்க்காக ரொம்ப உழைச்சேன், ரொம்ப எஃபோர்ட் போட்டேன். அண்ட் அதனால் இப்போ எனக்கு ஃபிட்னஸ் இஷ்யூ பற்றி கிடையாது. சில இன்ஜுரிஸ் தான் அப்பப்போ ஆச்சு. பட் ஒவ்வொரு வாட்டி இன்ஜுரி ஆகும்போதும் ஸ்ட்ராங்காக நான் கம்பேக் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கோச்சும் டீமும் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, ட்ரஸ்ட் ஆன் மீ நம்பிக்கை இருக்கிறதுனால வரப்போகிற மேட்சஸ் எல்லாம் டஃப்பான மேட்சும் தெரியும். அதனால் ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். ஸோ சோஷியல் மீடியாவில் எப்படியோ வந்துச்சு, அதனால தான் அது சோஷியல் மீடியாவில் போட்டேன்னாரு. இதுதான் pawan Sehrawat சொன்னார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மேட்ச் தோத்துட்டாங்க, close match. And what to do. Pawan nine தான் எடுத்திருக்காரு. அவர் ஒரு பதினஞ்சு பாயிண்ட் எடுத்து தான் ஜெயிச்சிருப்பாங்க. தேவாங்க எடுத்துட்டார் அதெல்லாம் சேர்த்து தேவ. அதனால் இதுதான் மொத்தத்தில். நிறைய பேர் கேட்பீங்க பாட்னாவோட ரிவ்யூ எங்க, பாட்னாவோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் யாரும் நீங்கள் பார்க்கறது இல்லை, ஒன்று ரெண்டு பேரை தவிர. அவ்வளோ எஃபர்ட்டு போட்டு அவ்வளோ டைம் கன்சியூமிங், you know, அவ்வளோ energy, so many things, but no return. So அதனால் அது வராது, இப்போயே சொல்லிடுறேன் நான். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். அஸ்வின் ரிட்டையர் ரிட்டையர் பற்றி என்ன சொன்னார்னு போட்டிருக்கேன், பார்க்காத பாருங்கள். ஆர்சிபி யார் கேப்டன் நானே அனௌன்ஸ் பண்ணிட்டேன், அதுவும் பார்க்காதவங்க போய் பாருங்கள். ரோஹித் சர்மா அஸ்வினை பற்றி என்ன சொன்னார்னு வர வருது வீடியோ. போய் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.